Hi friends, BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். ஃப்ரெஷ்ஷாக அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கதைகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லை கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய மனித யந்திரம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு சிறுகதை. ஒரு சிறுகதை மட்டுமே அற்புதமாக இருந்து அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருதே கூட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறுகதை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது எழுத்தாளர்களுடைய லைஃப்ல. அது வந்து வாசகர்களை கவர்ந்ததுன்னா அது மிகப்பெரிய இடத்துக்கு போகும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் மனித யந்திரம். ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு கதையாக இருந்திருக்கு. அதை தான் இப்ப கேட்க போறோம். இந்த கதையை மூலமா நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த கதை கேட்டுட்டு உங்களுக்கு வந்து அது புரிய ஆரம்பிக்கும். கேட்கலாமா? மனித யந்திரம். இந்த கதை மணிக்கொடி பத்திரிகையில 25/4/1937 வெளிவந்தது. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு ஸ்டோர் குமாஸ்தா. அவர் உப்பு புளி பற்று வரவு கணக்கின் மூலமாகவும் படிக்கல்லின் மூலமாகவும் மனித வர்க்கத்தின் சோக நாடகங்களையும் மனித சித்தத்தின் விசித்திர ஓட்டங்களையும் அளந்தவர். அவருக்கு சென்ற 45 வருஷங்களாக அதே பாதை, அதே வீடு, அதே பலசரக்கு கடையின் கமரல்தான் விதி. அதுவும் அந்த காலத்தில் அடக்கமான வெறும் மூளைத்தெரு ராமு கடையாகத்தான் இருந்தது. அது கடையும் பிள்ளை அவர்களுடன் வளர்ந்தது. ஆனால் அதில் சுவாரஸ்யம் என்னவெனில், வெறும் மீனாட்சி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளையாக பரிணமித்தாலும் அவருக்கு அந்த பழையதுதான், அந்த காவி ஏறிய கம்பிக்கரை வேஷ்டிதான். கடைக்கு முன்னால் இருந்த காரையும் கூரையும் போய் reinforced concrete, electric light, counter முதலிய அந்தஸ்துகள் எல்லாம் வந்துவிட்டன. கடையும் பிள்ளையும் ஒன்றாக வளர்ந்தார்கள். ஆனால் ஒட்டி வளரவில்லை. கடையில் வரவு செலவு வளர்ந்தது. பிள்ளை அவர்களுக்கு கவலையும் வளர்ந்தது. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பற்று வரவு கணக்குகளில் உள்ள சிக்கல்களை எல்லாம் அற்புதமாக தீர்த்து வைப்பார். அந்த காலத்தில் புன்னை எண்ணெய் குத்துவிளக்கடியில் இரவு 12 மணி வரை மல்லாடுவார். இப்பொழுதும் அந்த மல்லாட்டத்திற்கெல்லாம் குறைச்சல் இல்லை. ஆனால் இப்பொழுது மின்சார விளக்கும் விசிறியும் உடன் விழித்திருக்கும். அவரது சம்பளமும் ஆமை வேகத்தில் ஓடி மாதத்திற்கு ரூ. 20 என்ற எல்லையை எட்டிவிட்டது. பற்று வரவு கணக்கு நிபுணர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் திறமையெல்லாம் அந்த ஸ்டோர் கடையுடன் தான். வீட்டு வரவு செலவு கணக்கு மட்டும் அவருடைய இந்திரஜால வித்தைகளுக்கெல்லாம் மீறி உலகளந்த பெருமாளாக சென்ற 45 வருஷங்களாக பறந்து கிடக்கிறது, பறந்து கொண்டு வருகிறது.
காலை 5 மணிக்கு ஈர ஆற்று மணல் ஒட்டி அவர் பாதங்கள் வெகு வேகமாக ஆற்றில் இறங்கும் சந்திலிருந்து ராஜபாட்டையில் திரும்பி மறுபடியும் ஒற்றை தெரு என்ற சந்தில் நுழைவதை காணலாம். மழையானாலும் பனியானாலும் ஈர வேஷ்டியை சற்று உயர்த்திய கைகளால் பின்புறம் பறக்க விட்டு கொண்டு உலர்ந்தும் உலராத நெற்றியில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் விபூதி, குங்குமம், சந்தனம் விகசிக்க அவர் செல்லும் காட்சியை சென்ற 45 வருஷங்களாக கண்டவர்களுக்கு அவர் பக்தியை பற்றி அவ்வளவாக கவலை ஏற்படாவிட்டாலும் நன்றாக முடுக்கிவிடப்பட்ட பழுதுபடாத எந்திரம் ஒன்று அவர்களுக்கு நினைவுக்கு வரும். 6 மணியாகிவிட்டால் நேற்று துவைத்த உலர்த்திய வேஷ்டியும் துண்டுமாக ஈரத்தலையை சிக்கெடுத்த வண்ணம் ஸ்டோர் கடையை நோக்கி நடப்பார். மறுபடியும் அவர் இரவு 10 அல்லது 12 மணிக்கு கடையை பூட்டிக் கொண்டு திரும்புவதை பார்க்கலாம். மீனாட்சி கணக்கு பிள்ளை அந்தஸ்தை எட்டுவதற்கு முன்பே 4-5 குழந்தை மீனாட்சிகள் தெருவில் புழுதி ரக ஆராய்ச்சியில் ஈடுபடுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. பிள்ளை அவர்கள் பொறுமைசாலி. ஆதிசேஷன் ஒரு பூமியின் பாரத்தை தான் தாங்குகிறானாம். ஆனால் பொறுப்பு, ஏமாற்று, சுயமரியாதை, நம்பிக்கை என்ற நியதியற்று சுழலும் ஒரு பெரிய கிரக மண்டலத்தையே தூக்கி சுமக்கிறார் அவர். ஏறு நெற்றி, வழுக்கை தலை, கூன் முதுகு, பெட்டி அடியில் உட்கார்ந்து கொண்டு குடமான வயிறு, அவைதான் இந்த சுமைதாங்கி உத்தியோகத்தால் ஏற்பட்ட பலன்கள். பிள்ளை அவர்கள் மிகவும் சாது. அதாவது படாடோபம், மிடுக்கு, செல்வம், அகம்பாவம் முதலியவற்றின் உதைகளையும் குத்துகளையும் ஏற்று ஏற்று மனமும் செயலும் எதிர்க்கும் சக்தியையும் தன்னம்பிக்கையையும் அறவே இழந்துவிட்டன. தாம் கீழ்ப்பட்டவர், வினயமாக இருக்க வேண்டும், தம்மை பாதுகாத்துக் கொள்ள உண்மை, நாணயம் முதலிய பழக்கங்களை கைக்கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பட்டவர். ஆனால் அவர் உள்ளத்தில், அந்த பெட்டி பாம்பாக அடங்கி கிடக்கும் உள்ளத்தில் அலாவுதீனின் ஜீனியைப் போல் ஆசை பூதாகரமாய் விரிந்து அவரது சித்த பிரபஞ்சத்தையே கவித்து ஆக்கிரமித்துக் கொண்டது. தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செயல் திறமை இழந்தவன் செய்வது போல ஆசை பேய்க்கு பூசையும் பலியும் கொடுத்து மகா யக்ஞம் செய்ய எந்த பக்தனாலும் முடியாது. இந்த மனம் இருக்கிறதே, அப்பப்பா! ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கும் அது உண்டு. நீரு பூத்த நெருப்பை வேதாந்திகள் பெரிய விஷயங்களுக்கு உவமானம் சொல்லுவார்கள். ஆசையை பொறுத்தவரை அந்த உவமானத்தால் பிள்ளை பெரிய மனிதர்தான், மீனாட்சியா அந்த அப்பாவி பய என்று பலர் துச்சமாக கருதுவார்கள். முகத்திற்கெதிரேயும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அப்பாவி பிராணியின் மனதில் புகைந்து கவிழ்கிறது ஆசை. வீட்டில் குழந்தைக்கு பால் தட்டாமல் இருக்க, ஏன் பால் விற்று 4 காசும் சம்பாதிக்க மாடும் கன்றும் வாங்க வேண்டும். தெற்கு தெரு மாவண்ணாவுக்கு மெடோவர் செய்த நிலத்தை திருப்ப வேண்டும். இது மட்டுமா, கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஏ மீனாட்சி என்று தாம் அழைக்கப்படுவது போல தம்முடைய இஷ்டப்படி ஆட ஒரு மீனாட்சியும் ஸ்டோர் கடையும் கைக்குள் வர வேண்டும்.
ஒரு முறை கொழும்புக்கு போய்விட்டு தங்க அரைஞான், கடிகாரச் சங்கிலி, வாட்டசாட்டமான உடம்பு, கையில் நல்ல ரொக்கம், கொழும்பு பிள்ளை என்ற பட்டம் முதலிய சகல வைபவங்களுடனும் திரும்ப வேண்டும். தெருவில் எதிரே வருகிறவர் எல்லோரும் துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு பல்லை இளித்த வண்ணம் அண்ணாச்சி சௌக்கியமா என்று கேட்க வேண்டும். ஊரில் நடைபெறும் கல்யாணமும் சம்பவிக்கும் எழவும் இவர் வருகையை எதிர்பார்த்துத்தான் தம் பாதையில் செல்ல வேண்டும். இன்னும் இன்னும் எத்தனையோ எண்ணங்கள் அவருக்கு. தினசரி பணப்புழக்கம் எல்லாம் அவர் கையில்தான். கடைசியாய் தனியாக கடையை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு போகிறவரும் அவர்தான். அதே சமயத்தில் தான் கடைக்கு கூப்பிடுகிற தூரத்தில் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனில் 5 நிமிஷம் நின்றுவிட்டு தூத்துக்குடி வண்டி புறப்படுகிறது. டிக்கெட் வாங்கி கொண்டு ராத்திரியோடு ராத்திரியாக கம்பி நீட்டிவிடலாம். டிக்கெட்டுக்கு மட்டிலும் பணம் எடுக்க தினசரி கடையில் பணம் புரளும். ஆனால் அந்த போலீஸ்கார பயல் இருக்கிறானே, நினைக்கும் பொழுதே பிள்ளை அவர்களுக்கு அவன் கை தோளில் விழுவது போல பயம் தட்டிவிடும். திடுக்கிட்டு திரும்பி கூட பார்த்து விடுவார். சிலர் நேரத்தை தெரிந்து கொள்ள கைகடிகாரம் கட்டி கொள்ளுவார்கள். வேறு சிலர் நிழலின் குறியை உபயோகப்படுத்திக் கொள்ளுவார்கள். கடிகாரத்தின் மெயின் ஸ்பிரிங் ஓடுவதற்கு ஏது? சூரியனை மேகம் மறைத்தால் நிழலின் குறியெல்லாம் அந்தரடித்துக் கொண்டு போக வேண்டியதுதான். அதனால் தானோ என்னவோ சென்ற 45 வருஷங்களாக கொக்கிர குளத்தில் உள்ள பலருக்கும் ஸ்ரீமான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சாவி கொடுக்காத கடிகாரமாய், மேகத்தால் மறையாத சூரியனாய், என்றும் பழுதுபடாத நித்திய வஸ்துவாய் இருந்து வருகிறார். பிள்ளைக்கு எதிலும் நிதானம். இயற்கையின் நியதியைப் போல் இருக்கும் அவர் நடவடிக்கையெல்லாம் நேற்று இருந்த மாதிரிதான் இன்றும் நாளையும் இனியும். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கொக்கிர குளத்தில் உள்ள மிகவும் முதிர்ந்த கிழவருக்கும் அவர் தம் சன்ன கம்பி கருப்புக்கரை நாட்டு வேஷ்டியுடன் தான் காட்சி அளித்து வருகிறார். இந்த ஒழுங்கிலிருந்து அவர் விலகியதும் கிடையாது, விலக முயன்றதும் விரும்பியதும் கிடையாது. ஸ்ரீ பிள்ளை அவர்களின் முகம் தேஜஸ் கீஜஸ் என்ற தொந்தரவெல்லாம் பெறாவிட்டாலும் அவர் ஒரு சித்தாந்தி. பற்று வரவு கணக்கு அவருக்கு வாழ்க்கையின் ரகசியங்களை எடுத்து காண்பித்து புகையோடு தெரியும் விளக்கை போன்ற ஒரு மங்கிய சித்தாந்தத்தை உபதேசித்தது. அத்தியாயம் 2. மூளைத்தெரு லாந்தர் கம்பங்கூட சோர்ந்து விட்டது. கொக்கிர குளத்தில் உள்ள லாந்தர் கம்பங்களுக்கு இரவு 10 மணிக்குள்ளாகவே சர்வ சாதாரணமாக ஏற்படும் வியாதி இது. மூளை தெருவில் மற்ற இடங்களிலெல்லாம் ஒடுங்கிவிட்டன. ஸ்டோரில் பெட்டியடி மேல் ஒற்றை மின்சார விளக்கு பிரகாசிக்கிறது. பிள்ளை அவர்கள் ஓலைப்பாயில் உட்கார்ந்து கொண்டு மேஜையின் மேலுள்ள சிட்டை புத்தகத்தில் ஏதோ பதிந்து கொண்டிருக்கிறார். சுப்பு பிள்ளையா, 4 4.5, நாலரையே மாகாணி, நாலரையே மாகாணி ஒரு சல்லியும், நாலரையே மாகாணி ஒரு சல்லி ஒரு துட்டு, 4 9 5 சல்லி. சவத்து பயலுக்கு குடுத்து குடுத்து கட்டுமா? நாளைக்கு வரட்டும் சொல்றேன். கோவாலையனா? சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. என்ன செய்யறது? பிள்ளையவாள் பாடு அவன் பாடு.
ஏடுகளை புரட்டுகிறார். நெற்றியில் வழியும் வியர்வையை துடைத்துவிட்டு ராமையா பிள்ளை பேரேட்டை திருப்பி கூட்ட ஆரம்பித்தார். வீசம், அரைக்கால், அரையே அரைக்கால். என்ன அண்ணாச்சி, இன்னும் கடை அடைக்கல? என்னத்தை விழுந்து விழுந்து பாக்கிய என்று கேட்டுக்கொண்டே வந்தார் மாவடி பிள்ளை. வாரும் இங்க இரியும் என்று சொல்லி மறுபடியும் கணக்கில் ஈடுபட்டார் பிள்ளை. என்னய்யா வண்டி போயிருக்குமே, இன்னம்மா உமக்கு என்ன பைத்தியம்? தம்பி, நீங்க ஒரு 3 வீசம் அரை வீசம் கொடுக்கணும்ல, நாளா எடுத்தது கொஞ்சம் பாருங்க, கடையில பிறண்டா தானே முடியும். அதுக்கு என்னய்யா, வார வெள்ளிக்கிழமை பாக்குறேன். நீங்க வீசும்படி பின்னைக்கு எண்ணெய் கொடுங்க, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருவேன். பின்னைக்கு எண்ணெய், அதாவது பின்னைக்காய் எண்ணெய் பார்த்து செய்யுங்க என்று சொல்லிக்கொண்டே மேல் துண்டை எடுத்து ஒரு தோளில் போட்டுக்கொண்டு எழுந்தார் பிள்ளைகள். கொட்டாவி வந்துவிட்டது. வாய்ப்பக்கம் விரலால் சொடக்கு விட்டுக்கொண்டே மகாதேவ மகாதேவா என்று முணுமுணுத்த வண்ணம் நெடுங்கால களிம்பால் பச்சை ஏறிப்போன புன்னைக்காய் எண்ணெய் இருக்கும் செப்பு பாத்திரத்தண்டை சென்றார். குனியும் முன் தலையை விரித்து உதறி இடது கையால் அள்ளி சொருகிக் கொண்டு கட்டை விரலுக்கும் நடு விரலுக்கும் இடையில் பிடித்து வீசம் படியில் எண்ணெயை எடுத்துக்கொண்டு திரும்பினார். தம்பி என்று கொண்டே நீட்டினார். மாவடிய பிள்ளை கையில் இருந்த சிறு பித்தளை டம்ளரில் வாங்கிக் கொண்டார். பிள்ளை அவர்கள் மறுபடியும் ஒழுங்காக மேல் தொண்டை மடித்து பெட்டி அடியில் போட்டுக்கொண்டு மகாதேவா என்று வாய்விட்டு ஓலமிட்ட வண்ணம் ஒற்றை கையை பெட்டியின் மேல் ஊன்றியபடி மெதுவாக சம்மணமிட்டு உட்கார்ந்தார். மாவடியா பிள்ளை புறப்படுவதாக தோன்றவில்லை. என்ன அண்ணாச்சி, இன்னும் தேரமாகலையா? தேரம்னா நேரம் என்று பெட்டியடி பக்கத்தில் இருந்த தட்டில் உள்ள பொறிக்கடலையை எடுத்து பொறிக்க ஆரம்பித்தார். இன்னும் 2-3 புள்ளிய பார்த்துட்டு தான் கடை அடைக்கணும். எனக்கு செல்லும். செல்லுங்கிறது நேரம் போகும். வார வைகாசியில ராதாவரத்த பிள்ளை என்னவோ காசு கடை வைக்கிறாங்களாம். உங்களுக்கு என்னய்யா என்று சிரித்தார் பிள்ளை. அவளுக்கு என்ன, காசு கடையும் வைப்பாக, கும்பிடி கடையும் வைப்பாக. கையில பசை இருந்தா யாருதான் என்னதான் செய்ய மாட்டாக. வார வைகாசிலியா யாரு சொன்னா என்று வாயில் உப்பு கடலை ஒன்றை எடுத்து போட்டபடியே கேட்டார். என்னையா இது, ஒரே அடிய கைய விரிக்கிய? உங்களுக்கு தெரியாமலா பிள்ளைவாள் வீட்டுல ஒண்ணு நடக்கும்? யாருகிட்ட உங்க மூட்டையை அவுக்கிய என்று கையில் எடுத்த பென்சில் முனை மழுங்கி இருந்ததால் நகத்தால் கட்டையை உரித்து கொண்டே சொன்னார். மாவடியா பிள்ளை அப்படி இலகுவில் மூட்டையை அவிழ்த்து விடுபவர் அல்லர். ஊர்க்கதையெல்லாம் நமக்கு எதுக்கு, நான் வாரேன், நேரமாகுது என்று எண்ணெயை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார். தம்பி, வெசால கிழமைய மறந்துடாதீங்க என்றார் பிள்ளை. மறப்பனா என்று கேட்டுக்கொண்டே இருட்டில் மறைந்தார் மாவடியா பிள்ளை. பிள்ளை அவர்களுக்கு அப்புறம் கணக்கில் மனம் லயிக்கவில்லை. ராதாபுரத்து பிள்ளை ஆரம்பிக்க போகும் காசு கடையிலும் அதில் மாவடியா பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய ஸ்தானத்தையும் பற்றி விஸ்தாரமாக நினைக்க ஆரம்பித்து விட்டார் பிள்ளை அவர்கள். மாவடியா பிள்ளைக்கு என்ன, கையில பணம் புரண்ட வண்ணம்தான்.
இப்பவே ஒரேடியா முழுங்கறான ஆளை கையிலேயே பிடிக்க முடியுமா? அவர் மனம் காசு கடை பெட்டி அடியில் உட்கார்ந்திருக்கும் கற்பனை மாவடியா பிள்ளையை கண்டு பொறாமைப்பட்டது. என்னதான் இருந்தாலும் நாணயமாக ஒரு இடத்தில் இருக்கிறவன் என்று பேர் வாங்க போறானா? இல்லையே, 45 வருஷங்கள் ஒரே இடத்தில் இருந்து பேர் வாங்கினால் அல்லவா தெரியும். உடனே மனம் 45 வருஷங்களையும் தாவி ஏதோ அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்திற்கு போக மறுத்ததினால் ஏற்பட்ட இந்த மாறுதலை நினைத்தது. அந்த காலத்தில் அது பிரமாதமாக படவில்லை. அப்புறம் பிள்ளையும் குட்டியும் வந்து அது இது என்று ஆக ஆக சந்தர்ப்பம் தவறாக மாறி பெரிய தவறாக உருவெடுத்தது. வக்கீல் பிள்ளையும் உடன் படித்தவர்தான். இப்பொழுது அவரை இளைய ஆறுமுகம் என்று கூப்பிட முடியுமா? பிள்ளை அவர்களுக்கு மனம் கணக்கில் லயிக்கவில்லை. பெட்டியில் சிட்டாவை வைத்து மூடி வைத்தார். தூத்துக்குடி வண்டி இன்னும் புறப்படலையே என்ற எண்ணம் திடீரென்று உதித்தது. சவத்தை கட்டி எத்தனை நாள் தான் மாரடிக்கிறது என்று முணுமுணுத்தார். நெற்றியில் குபீர் என்று வியர்வை எழும்பியது. பெட்டி சொருகை அனாவசிய பலத்தை உபயோகித்து வெளியே இழுத்தார். உள்ளே இருந்த சில்லறையும் ரூபாயும் குலுங்கி சிதறின. செம்பு, நிக்கல், வெள்ளி என்று பாராமல் மடமடவென்று எண்ணினார். 40ம் சில்லறையும் இருந்தது. அவசர அவசரமாக எடுத்து மடியில் கொட்டிக்கொண்டு விளக்கை அணைத்து மடக்கு கதவுகளை பூட்டினார். சாவி கொத்து கையில் இருக்கிற உணர்வு கூட இல்லாமல் வேகமாக ஸ்டேஷனை நோக்கி நடந்தார். 45 வருஷமாக உழைத்து போட்டும் என்ன பலன்? நாக்குக்கு ருசியாக சாப்பிட முடிந்ததா? என்ன பண்ணிவிடுவான்? கொஞ்ச தூரம் சென்ற பிறகுதான் செருப்பை கூட கடையிலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டார் என்ற உணர்வு தட்டியது. நல்ல காலமாக எதிரில் யாரையும் காணோம். பார்த்தால்தான் என்ன? கடையை பூட்டின பிறகு நேரே வீட்டிற்குத்தான் போக வேண்டுமா? நம்ம நினைப்பு அவனுக்கு எப்படி தெரியும்? ஸ்டேஷனுக்கு வந்தாய்விட்டது. பெட்ரோமாக்ஸ் விளக்கடியில் தூங்கும் சில்லறை சிப்பந்திகள், பக்கத்து வெற்றிலைப்பாக்கு கடையில் வாயடி அடிக்கும் போர்ட்டர்கள். வெளிக்கேட்டில் அவ்வளவு கூட்டமில்லை. ரயிலுக்கு கூட்டம் இருக்காததும் நல்லதுதான் என்று நினைத்து உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டார் பிள்ளை அவர்கள். டிக்கெட் கவுண்டரில் 10.15 அணாவை வைத்துவிட்டு தூத்துக்குடி என்றார் பிள்ளை. அதற்குள் அவருடைய நா வறண்டு விட்டது. எங்க என்று மீண்டும் கேட்டார் டிக்கெட் குமாஸ்தா. பிள்ளை திடுக்கிட்டார். தூத்துக்குடி என்றார் மறுபடியும். வாயில் என்ன கொழுக்கட்டையா? தெளிவாதான் சொல்ல என்று கூறிக்கொண்டே ஒரு டிக்கெட்டை பஞ்சு செய்து கொடுத்தார் குமாஸ்தா. அப்பாடா! பிள்ளை அவர்கள் நிம்மதி அடைந்தவர் போல மூச்சை உள்ளுக்கு வாங்கி மெல்ல விட்டு கொண்டு பிளாட்பாரத்தில் நுழைந்தார். வண்டி வந்து நின்று கொண்டிருக்கிறது. புறப்பட இன்னும் 10 நிமிஷம். ஒரு சோடா விற்பவனும் ஆமவடை முறுக்கு போலி ஐயரும் குரல் வரிசையை பிளாட்பாரத்தின் மேலும் கீழுமாக காண்பித்து நடந்தனர். லக்கேஜ் தபால் வண்டி பக்கத்தில் தான் ஸ்டேஷன் மாஸ்டரும் ஸ்டேஷன் சிப்பந்திகளும்.
தொடரின் பின்புறத்தில் ஒருவரும் இல்லாத தனி வண்டியில் ஏறி கூட்ஸ் ஜெட் பக்கம் பார்த்த ஜன்னல் அண்டையில் உட்கார்ந்தார். ஜன்னல் பக்கம் இருந்த நிம்மதி அவரது மனதை துருதுரு என்று வாட்டியது. எழுந்து பிளாட்பாரத்தின் பக்கத்தில் இருக்கும் ஜன்னல் பக்கம் வந்து உட்கார்ந்து கொண்டு வண்டி எப்பொழுது புறப்படும் என்பதை ஆவலாக அறிய என்ஜின் பக்கம் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். பிள்ளைவாள், ஏது இந்த ராத்திரியில என்றது கம்பீரமான ஒரு குரல். வேறு ஒருவரும் இல்லை, ரயில்வே போலீஸை சேர்ந்த அவரது நண்பர் கல்யாண சுந்தரம் பிள்ளை. திடுக்கிட்டு திரும்பினார். போலீஸ்காரன். பிள்ளை அவர்கள் நண்பரை பார்க்கவில்லை, காக்கி உடையைத்தான் பார்த்தார். தன்னை அறியாமல் அவரது வாய் தூத்துக்குடி வரைக்கும் என்றது. என்ன அவசரம், நான் உங்களை மணியாச்சியில பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு அளவெடுத்து வைக்கும் பெருமிதமான நடையுடன் லக்கேஜ் வான் பக்கம் நிற்கும் ஸ்டேஷன் மாஸ்டரை நாடினார் கல்யாண சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு நுனி நாக்கு முதல் அடித்தொண்டை வரை ஒரே வறட்சி. கண்கள் சுழன்றன. கலர் சோடா என்று நீட்டினான் சோடாக்காரன். ஏ சோடா, கலர் ஒன்னு உடைச்சு கொடு என்றார் பிள்ளை. டஸ் என்ற சத்தம். சார் என்று நீட்டினான் சோடாக்காரன். வாங்கி குடித்தார். ஏப்பமிட்டுக் கொண்டே ஓரணாவை அவன் கையில் கொடுத்து விட்டு பலகையில் சாய்ந்து கண்ணை மூடினார் பிள்ளை. கல்யாணி பார்த்து விட்டானே, நாளைக்கு நம் குட்டு வெளிப்பட்டு போகுமே. துறைமுகத்தில் கல்யாண சுந்தரம் பிள்ளை தமக்காக காத்து கொண்டிருப்பதை மனக்கண்ணால் பார்த்தார். ரயில் விசில் கிரீச்சிட்டது. பிள்ளை அவர்கள் அவசர அவசரமாக கதவு பக்கம் வந்து இறங்கினார். பிளாட்பாரத்தில் கால் வைத்ததுதான் தாமதம். வண்டி வேகமாக நகர ஆரம்பித்தது. என்ன பிள்ளைவாள், இறங்கிட்டிய என்ற வேகம் அதிகரித்து ஓடும் ரயில் சாளரத்தில் இருந்து ஒரு குரல். அது கல்யாண சுந்தரம் பிள்ளைதான். அவ வரல என்று கத்தினார் பிள்ளை. மெதுவாக நிதானமாக ஸ்டேஷனை விட்டு வெளியேறி ஸ்டோர் பக்கமாக நடந்தார் பிள்ளை. வழியில் சிறிது தூரம் செல்லுகையில்தான் பாஸ் இல்லாமல் எப்படி கப்பலில் செல்வது என்ற ஞாபகம் வந்தது பிள்ளைக்கு. புத்திய செருப்பால தான் அடிச்சுக்கணும் என்று சொல்லிக் கொண்டார் பிள்ளை. அவருக்கு தமது ஆபத்தான நிலைமை அப்பொழுதுதான் தெளிவாயிற்று. உடல் நடுங்கியது. யார் செஞ்ச புண்ணியமோ என்று மடியில் இருந்த விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு மகாதேவா என்றார் வாய்விட்டு. ஸ்டோருக்கு வந்துவிட்டார். சாவதானமாக கதவை திறந்து விளக்கை ஏற்றினார். மடியில் இருந்த சில்லறையை பெட்டிக்குள் வைத்துவிட்டு சிட்டையை எடுத்து மீனாட்சி பற்று 11.15 என்று எழுதினார். மறுபடியும் விளக்கு அணைந்தது. காலில் செருப்பை மாட்டிக்கொள்ளும் சப்தம். பூட்டு கிளிக் என்றது. முதலாளி வீட்டை நோக்கி சரக்கு சரக்கென்ற செருப்பு சத்தம்.
பிள்ளை வழியில் துண்டை உதறி போட்டுக் கொண்டார். தலையை உதறி சொருகிக் கொண்டார். முதலாளி காற்றுக்காக வெளியே விசி பலகையில் தூங்குகிறார். ஐயா ஐயா என்றார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. என்னவே இவ்வளவு நேரம் என்று புரண்டு கொண்டே கொட்டாவி விட்டார் முதலாளி ஐயா. இல்ல, சோழி இருந்தது. என் பத்துல இன்னைக்கு 11:15 எழுதியிருக்கேங்க ஐயா என்றார் பிள்ளை. அப்பொழுதும் அந்த நாவறட்சி போகவில்லை. சரி, விடியன வரப்போ மூக்கன வண்டியை போட்டுட்டு வர சொல்லும், சந்தைக்கு போக வேணாம் என்றார் அவர். சொல்லிவிட்டு கொடுங்கையை தலைக்கு வைத்துக் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை முதலாளி ஐயாவை சற்று நேரம் பார்த்து கொண்டே நின்றார். அப்புறம் மெதுவாக திரும்பி நடந்தார். புதுமைப்பித்தன் எழுதிய மனித யந்திரம் சிறுகதை முற்றும். இந்த கதை மணிக்கொடி பத்திரிகையில 25/4/1937 வெளியான சிறுகதை.